நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏகஹா, ஏகா, ஏகம்.
एकः, एका, एका.
ஏகஹா அப்படின்னா ஒன், ஏகா அப்படின்னா ஒன்,
ஏகா ஒன், ஏகம்
ஏகம் அப்படின்னா ஒன்.
ம்.
ஒன்.
சரியா? நம்ம என்ன
ஆமா.
சரி.
கேட்போம்? ஒன் அப்படின்றதுக்கு மூணு வார்த்தையா? ஏகஹா, ஏகா, ஏகம், மூணு வார்த்தையா அப்படின்னு நம்ம கேட்போம்.
ஏக் ஏகம்
இது என்ன ஒரு சூக்ஷ்மம் இருக்குன்னா, இது மேஸ்குலின் ஜெண்டர், இது ஃபெமினைன் ஜெண்டர், இது நியூட்ரல் ஜெண்டர்.
ஆமா.
புரியுறதா? இது பும்லிங்கா, ஸ்திரீலிங்கா, நபும்சகலிங்கம்.
புரியுது. ஸ்திரீலிங்க, நபும்ச.
நபும்சகலிங்கம்.
புரிஞ்சுதா? சரி,
ஆ.
புரிஞ்சுது.
இதை எப்படி யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வார்த்தையை எழுதும் போது அந்த சப்ஜெக்ட் எந்த லிங்கத்துல இருக்கோ அதுக்கேத்த மாதிரி இந்த அட்ஜெக்டிவையும் மாத்திக்கணும். புரியுறதா? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என் முன்னாடி ஒரு பையன் இருக்கான், ஒரு சிறுவன் அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு சிறுவன் நான் தமிழ்ல சொன்னேன் இல்லையா? ஒன் பாய் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றேன் இல்லையா? சம்ஸ்கிருதம் சொல்லும். எப்படி சொல்றது? ஏகஹா பாலகஹா. புரிஞ்சுதா? இங்க நான் எழுதுறேன், ஏகஹா பாலகஹா. சரிப்பா, எழுதியாச்சு. அந்த சிறுவனுக்கு பக்கத்திலேயே ஒரு சிறுமி உட்கார்ந்துட்டு இருக்கா, ஒரு குட்டி பொண்ணு. இப்ப நான் சொல்லணும், ஒரு சிறுமி, ஒன் கேர்ள். நான் இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் சொல்லிட்டேன், அதே மாதிரி சம்ஸ்கிருதத்துல சொல்லணும். அப்ப நான் என்ன யூஸ் பண்ணணும்? ஏகா
பாலிகா.
பாலிகா.
சரியா? சரி, ஏகா பாலிகா நான் யூஸ் பண்ணிட்டேன்.
ஆமா.
உடனே அனு அம்மா என்ன சொன்னா, அந்த குட்டி பொண்ணு கையில பாத்தீங்களா ஒரு பூ இருக்கு, ஒரு பூ, ஒன் ஃபிளவர். சம்ஸ்கிருதத்துல சொல்லுங்களேன் அப்படின்னா நான் என்ன பண்ணேன்?
புஷ்பம்.
ஏகம்
புஷ்பம்.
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 எ- எனக்கு ஒரு டவுட்டு. இப்ப அது ககான் வந்தா அங்க ககாதான் வரும், இங்க கான் வந்தா அங்க கான் தான் வரும், அங்க இம் வந்தா அங்க இம்மு தான் வருமா? அப்படியே தான் வந்துட்டு இருக்குமா?
இந்த கரெக்ட் தான். இது என்னன்னா, இந்த குட்டி பசங்க எல்லாம் இருக்கும்ல, அந்த பசங்க எல்லாம் ஹிண்ட் வச்சு பார்க்கும்.
ம். ஆ, ஆ.
ஆஹ் இப்படி வந்தா அப்படி, அப்படி வந்தா இப்படி. ஆஹ் அது மாதிரி எடுத்துக்க வேண்டாம், ரொம்ப சுலபமா பாருங்கோ.
<laughs> ஆ. ம்.
இது வந்து நீங்க சொல்றது ஒரு இடத்துல கரெக்ட், விசர்க்கம் இருக்குப்பா, நான் அதை வச்சு எழுதிடுறேன்ப்பா அப்படின்றது. ஆனா இதுல இருக்கக்கூடிய ரியல் திங் என்ன அப்படின்னா, பாலகஹான்ற சப்தம் என்ன லிங்கம்?
புல்லிங்கம்.
புல்லிங்கம். புல்லிங்கம்.
தைரியமா சொல்லுங்க, பும்லிங்கா.
புல்லிங்கம் தான்.
பும்லிங்கா, மாஸ்குலின் ஜெண்டர் இல்லையா? இப்போ மாஸ்குலின் ஜெண்டருக்கு ஏத்த மாதிரி தானே நம்ம அதனுடைய அட்ஜெக்டிவை போட முடியும்.
ஆ.
ஆமா.
ஓ, சரி சரி.
ஆமா தானே?
ஆனா அதுக்கு இது இல்லாம வந்து விசர்க்கம் இல்லாமையும் வருமா?
எது
உங்களுக்கு புல்லிங்கம் இல்லாம இப்ப இப்ப பாலககான்னு போட்டிருக்கேன், அங்க வந்து அந்த இடத்துல நம்ம வந்து ஏகா பாலிகான்னு வருமா?
வராதே. நான் தான் சொல்ல வரேன்.
அது அது இல்லையா? ஆ
நான் சொல்ற அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்களேன்.
ஆ
பாலகஹான்ற வார்த்தை பும்லிங்கம்ன்றதுனால நான் ஏகஹா தான் போட முடியும். சரியா?
சரி.
இப்போ எனக்கு மீனிங் வந்து ஒன்னு ஒன்னு ஒண்ணுன்னு மூணு மீனிங் சொல்லக்கூடிய மூணு வார்த்தைகள் இருந்தாலும் நான் அந்த மூணு ஆப்ஷன்ல ஏகஹான்ற வார்த்தையை தான் நான் எடுத்துக்க முடியும். ஏன்னா நான் எதுக்கு அட்ஜெக்டிவா போட போறேன்? ஒரு மேஸ்குலின் ஜெண்டர் வேர்டுக்கு அட்ஜெக்டிவா நான் தேடின்னு இருக்கேன். அப்போ அதுக்கு ஏத்த அட்ஜெக்டிவ் தான் போட முடியும். அது ஏகஹா. புரியுறதா?
ஆ புரியுது புரியுது.
சரி, அடுத்தது பாலிகா அப்படின்னு ஒரு வார்த்தையை பார்த்தேன்.
இப்ப
பாலிகான்ற வார்த்தையை போட்டு முன்னாடி ஒரு டேஷ் கொடுத்துட்டான். டேஷ் பாலிகா க்கு மூணு ஆப்ஷன் இருக்கு. ஏகஹா, ஏகா, ஏகம்.
ஏ
இப்ப இது மூணு ஆப்ஷன்ல மூணுத்துக்கும் ஒரே மீனிங் தான். ஒன்று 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 தான் மீனிங். நான் எதை எடுத்துக்கிறது?
அது பாலிகா இருக்காங்கன்னா ஏகா எடுத்துக்கணும்.
ஏகா.
ஏன் எடுத்துக்கணும் ஏகான்னு? நான் என்ன சொல்றேன்? ஆஹ் நான் ஏன் ஏகா எடுத்துக்கணும்? நான் ஏகஹா கூட தான் எடுத்துக்கிறேன், ஏக்கம்னு எடுத்துக்கிறேன். ரெண்டுத்துக்கும் மீனிங் ஒண்ணு தானே சொல்றேன். நீங்க ஒண்ணு என்ன பதில் சொல்லுவீங்க?
அங்க பாலிகான்னு இருக்கா, அதனால போடணும்னு சொல்லுங்க.
அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லுங்க. பாலிகான்னு இருக்கு, அந்த
ஸ்திரீலிங்கம்.
ஆ ஆ ஸ்திரீலிங்கம்.
பாலிகா அப்படின்ற சொல்லுங்க. ஸ்திரீலிங்க
ஸ்ரீலிங்கம் ஸ்ரீலிங்க சப்தம், அதனால அது ஏகான்னு போடுறோம்.
உம் ஏகஹான்னு போட்டா தப்பு, ஏக்கம்னு போட்டா தப்பு, ஏகா தான் கரெக்ட்.
புரியுது. சரி. ஆ ஆ இப்ப புரிஞ்சுட்டேன்.
புரியுறதா?
ஆ
மூணாவது புஷ்பம் அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டா. அதே மாதிரியே சூஸ் the correct answer. மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கா. ஏகம், ஏகஹா, ஏகா, மூணு கொடுத்தாச்சு. எந்த ஆப்ஷன் எடுத்துப்பீங்கோ?
ஏக்கம் ஏக்கம் போடணும்.
ஏன் ஏ?
அங்க ந- நகும்சகலிங்கம் இருக்கு, அதனால அது ஏக்கம் ஆகும்.
ஆமா ஆமா. சோ நம்ம இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்டை குறிச்சு தான் அட்ஜெக்டிவ். சப்ஜெக்ட் எந்த லிங்கத்துல இருக்கோ அதே லிங்கத்துல தான் அட்ஜெக்டிவ் இருக்கணும். புரிஞ்சுதாமா?
ஆ புரியுது, இப்ப புரியுது.
ஓகேவா? இப்போ இந்த மூணு சென்டென்சஸ்ல நம்ம பார்த்ததுல சப்ஜெக்ட் எது எதெல்லாம் சப்ஜெக்ட்? பாலகஹா அது சப்ஜெக்ட், பாலிகா
ஆ, ஆ.
பாலிகா.
சப்ஜெக்ட், புஷ்பம் சப்ஜெக்ட்.
புஷ்பம்.
இது மூணு சப்ஜெக்டா இருக்கிறதுனால இதுக்கு ஏத்த மாதிரி தான் அட்ஜெக்டிவ போடணும். பாலகஹா ஏகஹாவை போட்டோம், பாலிகா ஏகா போட்டாச்சு, புஷ்பம் ஏகம் போட்டாச்சு. புரிஞ்சுதாமா?
ஆமா.
ஆ புரியுது, இப்ப புரியுது.
சரி, யாருக்கா டவுட் இருக்கா?
இல்ல.